AK tech rasi palan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து கா வரிசை பெண் குழந்தை பெயர்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கவினா, கல்யாணி, கவிதா, கலைமலர், கலைமணி, கனகப்பிரியா, கலா, கஸ்தூரி, கமலா, கலையழகி, கல்பனா, கனகா, கஜலட்சுமி, கலாவதி, கனிமொழி, கலைவாணி, கயல்விழி, கலைசெல்வி, கவிநிலா, கவியரசி, கயலி, கயல்விழி, கயல், கயானா, கலைமகள், கவிகை, கதிரழகி, கலைவிழி, கலைச்சுடர், கவிரத்னா, கவிதாஞ்சலி, கதிர்செல்வி, கதிர்மதி, கயற்கண்ணி, கமலினி, கஜானி, கருஜா, கதிசியா, கவிபாரதி, கவிக்ஷா, கனிக்ஷா, கவியாழினி, கன்ஷிகா, கவிதர்ஷினி, கவிமதி, கஷ்வினவி, கலையரசி, கயந்திகா, கம்சனா, கம்ஷிகா, கம்திஷா, கருணிகா, கஷிகா, கவினி, கவிஷா. நன்றி.